பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி, முதலாக இந்த வீரம் நிறைந்த பெருமாநல்லூர் மண்ணிலே ஒரு பைசா மின்சார கட்டண உயர்வுக்காக போராடிய ஐயா மாரப்ப கவுண்டர், வீராசாமி கவுண்டர் மற்றும் ஆய கவுண்டர் அவர்களுக்கு என் வீர வணக்கத்தை செலுத்தி உங்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன். இந்த திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி 2008ஆம் ஆண்டு தொகுதி சீரமைப்பிலே பிரிக்கப்பட்ட ஒரு தொகுதி. தொகுதி பிரிவுக்கு பிறகு 2011, 16, 21 ஆகிய 3 சட்டமன்ற தேர்தல்கள்ல இங்கே வென்றவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் தான். அவங்க தான் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. போன மாசம் முதலமைச்சர் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்கள்ல ரோடு ஷோ வந்தப்போ உடுமலைப்பேட்டையில வச்சு பேசிட்டாரு, திருப்பூர் வடக்குல அதிமுக எதுவுமே மக்களுக்கு செய்யல அப்படின்னு. உடனே அதுல இருந்து ஒரு 10 நாட்களுக்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தொகுதிக்குள்ளே வந்து நாங்கள் இத்தனை வேலைகளை செய்தோம்னு சொல்லி ஒரு 3 வேலையை பட்டியலிட்டாங்க. அந்த 3 பெரிய வேலைகள் என்ன தெரியுங்களா? ஒன்னு, ஒரு மேல்நிலை நீர் தொட்டி கட்டணுங்கிறாங்க. இன்னொன்னு, பெருமாநல்லூர்ல ஒரு ESI மருத்துவமனை கொண்டு வந்தோங்கிறாங்க. இன்னொன்னு, ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கொண்டு வந்தேன்னு சொல்லி பதிவு பண்றாரு. இந்த 3 வேலையை ஒரு கவுன்சிலரே எடுத்து செய்யலாம். ஆனால் இவங்க 5 வருஷம் எம்எல்ஏவாய் இப்ப முடிய போற ஓரத்துல இந்த 3 வேலைகளை செஞ்சதாக இந்த தேர்தலுக்காக இந்த வந்து ஒப்புக்கு சப்பானியா சொல்றாங்க. இந்த தொகுதியின் முக்கியமான பிரதான பிரச்சனையாக இருக்கிறது என்ன தெரியுங்களா? வடக்கர்களின் ஆதிக்கம், இந்த குப்பை பிரச்சனை, சாராய பிரச்சனை, மேலும் நொய்யல் நதியை, நொய்யல் ஆற்றை தூய்மைப்படுத்துகின்ற பிரச்சனை, நொய்யல் ஆறு சாக்கடையா மாறிட்டு இருக்கு. இந்த முக்கியமான பிரச்சனைகளை இவர்கள் கவனத்தில் எடுக்காம அந்த கட்டடம் கட்டின இந்த கட்டடம் கட்டினேன்னு சொல்றாங்க. வடவர்களின் வருகை என்பது தினம்தோறும் பெட்டி பெட்டியாக தனியாக வந்து இங்கே வேலை செய்து குறைவான கூலிக்கு வேலை செய்து நம்மளோட மண்ணின் மக்களின் வேலைகளை எல்லாம் பறித்து கொண்டது மட்டுமில்ல, இப்ப குடும்பம் குடும்பமாக இங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஈரோடு, திருப்பூர், கோவை போன்ற கொங்கு மண்டலத்தில் மட்டும் 6.5 லட்சம் ஓட்டிற்காக அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. அவர்கள் வாக்காளர்களாக மாற போறாங்க. ஏற்கனவே வேலைக்கு வந்த போதே இங்க எண்ணற்ற குற்ற செயல்களை செஞ்சிருக்காங்க, வேலை வாய்ப்பை பறித்து இருக்கிறாங்க. அவங்க வந்து உள்ள வரும்போது ஒரு இன்னர் லைன் பர்மிட் அங்க கொடுக்கணும், அமல்படுத்தணும். வடகிழக்கு மாநிலங்களில் இருப்பது போல இன்னர் லைன் பர்மிட்டை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி 10 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி போராடி வருது. ஆனால் இந்த அரசு அதற்கு செவிசாய்க்கவில்லை. இவர்களுக்கு கமிஷனும் கரப்ஷனும் மட்டும்தான் நோக்கம். யாரு வந்தா என்ன, திறந்து வீடு போல யார் வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் செய்யலாங்கிற மனநிலையில தான் இந்த அரசாங்கம் இருக்கு.
இது எப்படிப்பட்ட மண்? இது எப்படிப்பட்ட மண்? மைசூர் சமஸ்தானத்துல ஹைதர் அலி ஆண்டு கொண்டிருக்கின்ற போது வரி வாங்க அனுப்புறாரு அவரோட ஆட்களை. அவர்களும் ஊருக்குள்ள போய் வரியை வாங்கிட்டு போகும்போது தீரன் சின்னமலை அவர்கள் கிட்ட பிடிபடுறாங்க. அப்போ பிடிபட்டு வரி வாங்கின வரியை பூரா திருப்பி புடுங்கி மக்களுக்கே கொடுத்து விடுன்னு சொல்லி கொடுக்கிறாரு தீரன் சின்னமலை. அப்போ அவங்க சொல்றாங்க, இதை நாங்க என்னன்னு போய் சொல்றது அப்படின்னு. அப்போ தீரன் சின்னமலை சொல்றாரு, சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையே ஒரு சின்னமலை, அதை பறித்து மக்களுக்கே திருப்பி கொடுத்து விட்டான் என்று உங்கள் ஐதரலியிடம் பதிவு செய்யுங்கள்னு சொல்லி இந்த மண்ணுக்காக போராடிய தீரன் சின்னமலை அவர்கள் பிறந்த மண் இந்த திருப்பூர் மண். எப்படிப்பட்ட மண் இது? தான் வீழ்ந்தாலும் இந்த நாட்டின் தேசிய கொடி தரையிலே படக்கூடாது என்று கொடியை ஏந்தி மடிந்து போன திருப்பூர் குமரன் பிறந்த மண் இந்த திருப்பூர் மண். இதை வடக்கர்களுக்கு நாம் விட்டுக் கொடுப்பதா? வடக்கன் வந்து என்ன செய்வான்? எனக்காக ஒரு தொகுதியை குடும்பம் இன்னும் 5 வருஷம் 10 வருஷத்துல நாங்க தான் அதிகமா இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு தொகுதி வேண்டும் சண்டை போடுவான், போராடுவான். 15 நாட்களுக்கு முன்னாடி திருவள்ளூர்ல காவல்துறையவே கல்லெடுத்து அடிக்கிறான். இதே திருப்பூர்ல தமிழர்களுக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு சண்டை கட்டுறான். இதையெல்லாம் கடந்து நாம் போயிட்டு இருக்கோம். சரி, தனி மனிதன் என்ன செஞ்சிட முடியும்? ஒரு அரசாங்கம் தான் இதை செய்யணும்னா தனி மனிதன் ஒரு வேலையை செய்ய முடியும். உங்கள் ஒவ்வொரு வாக்கையும் யார் இந்த மண்ணுக்கானவர்கள் மக்களுக்கானவர்கள் என்று சிந்தித்து இந்த விவசாய சின்னத்திலே வாக்குகளை செலுத்தினீர்களானால் இந்த நாட்டை காப்பாற்றலாம். அதை நீங்க நல்ல கவனத்துல கொள்ளணும். இப்ப இந்த வட மாநிலத்தவரோட வருகைக்கு இந்த முதலாளிகள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஆட்கள்ல வேலைக்கு சரியா வரதில்லைங்க, சனிக்கிழமை சம்பளத்தை வாங்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை குடிக்கிறாங்க, திங்கக்கிழமை லிட்டில் சண்டே குடிச்சது இறங்கலையாமா, அதனால திங்கக்கிழமை கொஞ்சம் அதற்கும் சேர்த்து விடுப்பெடுத்துக்கிறாங்க அப்படின்னு. இவர்கள் குடிப்பது என்ன இவர்கள் பிரச்சனையா? சாராயத்தை வீதி வீதிக்கு சாராயத்தை விக்குது இந்த அரசு. தெருவுக்கு ஒரு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு விக்குது. அப்போ அதையெல்லாம் தடுக்காமல் வேலைக்கு வட மாநிலத்தவரை வேலைக்கு கொடுத்து நம்ம மண்ணின் மக்களை எல்லாம் வேலை இழக்க செய்கிறது இந்த அரசு. இப்ப நாம் தமிழர் வந்தா என்ன செய்யும்? நிச்சயமா இந்த சாராய கடைகளை எல்லாம் இழுத்து மூடுவோம். அந்த உறுதி நாங்க கொடுக்கிறோம். அனைவருக்கும் சமமான தரமான கல்வி. நீ எம்எல்ஏவா இரு, நீ எம்பியா இரு, முதலமைச்சராக இருங்க, இல்ல கடைக்கோடி மக்கள் வரை அனைவரும் ஒரே பள்ளியில ஒரே தரமான சமமான கல்வி. அதே போல தரமான சமமான மருத்துவம்.
இன்னைக்கு அரசு மருத்துவமனைகள்ல யாராவது எம்எல்ஏ எம்பிக்களோட குடும்பத்தாரோ அவர்களே போய் மருத்துவம் பார்க்க முடியல. ஆனா சட்டமன்றத்துல முழுங்குவான், மருத்துவத்திற்காக இந்த அரசு அத்தனை கோடிகளை செலவிட்டது, மருத்துவத்திற்காக இந்த அரசு இத்தனை கோடிகளை செலவிட்டது என்று வெட்டியாக சட்டமன்றத்திலே பேசுவார்கள். அதே பேசக்கூடிய அமைச்சரே போய் அரசு மருத்துவமனையில மருத்துவம் பார்ப்பான்னா இல்ல, பயம், செத்து போயிட்டோம்னா என்ன பண்றதுன்னு. அப்போ உங்களுக்கெல்லாம் அனைத்து நவீன சிகிச்சைகள் கிடைக்கப்படுகின்ற தனியார் மருத்துவமனை வேண்டும். வரி கட்டி பம்பாடுபட்டு ரத்தத்தை வேர்வையாக சிந்திய எங்களுக்கெல்லாம் அரசு மருத்துவமனை, நாங்க செத்து போனா எந்த கவலையும் இல்லை. இப்ப இந்த நிலையை மாற்றுவோம். முதலமைச்சர் முதல் கடைநிலை மக்களுக்கு அனைவருக்கும் தரமான சமமான சிறந்த மருத்துவம். மூணாவது, நிலமும் வளமும் சார்ந்த தொழில். இப்ப திருப்பூர் வடக்கு தொகுதியில அதிகப்படியா தக்காளி விளைக்கிறாங்க, விளையுது. அப்ப அது பக்கத்துல ஒரு 10 ஏக்கரா 20 ஏக்கரா 50 ஏக்கரா வரைக்கும் தக்காளி தொழிற்சாலை, இந்த நம்ம சாஸ் எல்லாம் பயன்படுத்துறோம்ல அது போன்ற தொழிற்சாலை, அங்கு வேலைக்கு ஆட்கள் எடுப்போம். அது அரசு பணி, அரசே அதை செய்யும். இது போல மக்கள் நலன் சார்ந்த கொள்கைகளை முன்னிறுத்தி தான் நாம் தமிழர் கட்சி களத்துல போட்டியிடுது. 234 தொகுதிகளில் 150க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை அறிவித்து வேலைகளை தொடங்கி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இப்படி மக்களோடு நிற்கின்ற கட்சிக்கு ஆதரவு அளிக்காமல் யாருக்கு வாக்கு செலுத்த போறீங்க? இந்த திருட்டு திமுகவுக்கா? இல்ல அதிமுக 15 ஆண்டுகளாக சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து இந்த தொகுதி பக்கமே திரும்பி பார்க்காத அதிமுகவுக்கா? இல்லை மார்க்சையும் ஏங்கல்ஸையும் உயர்த்தி பிடித்து நாங்கள் தான் தொழிலாளர்களின் அடையாளம், நாங்கள் தொழிலாளர்களுக்காக பாடுபடுவோம், திருப்பூரிலே அதிக தொழிலாளர் இருக்கிறார்கள் என்று தங்கள் கொடிகளை உயர்த்தி பிடித்த கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு கருணாநிதி பின்னாடியும் ஜெயலலிதா பின்னாடியும் 2 சீட்டுக்கும் 4 சீட்டுக்கும் கேடு கட்டு போய் நிற்கிறார்களே, அவர்களுக்கு போட போறீங்களா? அறிவாலய மலப்புழுக்களாக மாறி இருக்கிற கம்யூனிஸ்டுகளுக்கு உங்கள் வாக்கு. சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு இங்க வந்துட்டு இருந்த பேருந்துல, சரி யூடியூப் எடுத்து பாப்போம் ஏதாவது செய்தி இருக்கான்னு, எந்த சேனலை திறந்தாலும் நாகப்பட்டினத்தில் அப்படி வருகிறார், அலைகடல் என திரண்டு வருகிறார், மக்கள் வெள்ளம் அப்படி இப்படின்னு ஆத்து ஆத்துன்னு ஆத்துறானுங்க எல்லா செய்தி சேனலும். ஒன்னே ஒண்ணு இங்க பதிவு பண்ற, நாகப்பட்டினம் என்றாலே நாம் தமிழர் என்று அங்கே 3 சிறந்த வேட்பாளர்களை அண்ணன் அறிவித்திருக்கிறார். நாகப்பட்டினத்தில் பாத்திமா ஃபர்கானா, கீழ்வேலூரிலே கார்த்திகா, வேதாரண்யத்திலே தம்பி இடும்பாவனம் கார்த்தி, 3 பேரும் களத்திலே
நின்னு கேட்கிற கேள்வியில ஆளும் கட்சி எதிர்கட்சி நாக்க புடுங்கிட்டு சாக போறீங்க. பதில் சொல்லாம புதிய கட்சியெல்லாம் உதிரி கட்சியா மாற போறீங்க. அது நிச்சயம் நடக்கும். நாகப்பட்டினம் மட்டுமில்ல, கொங்கு மண்டலம், தொண்டை மண்டலம், மேற்கு தெற்கு என அனைத்து மண்டலங்களிலும் கைப்பற்றி ஆட்சி அரியணையிலே அண்ணன் சீமான் அமருவார். அப்பொழுதுதான் தமிழ் தேசிய இனத்திற்கான விடுதலை நாம் பெறுவோம். ஒரு கதையை சொல்றாப்லங்க. இந்த பூக்கடைக்காரன் பூக்கடையில வேலை செஞ்சுட்டு இருந்தவனை கொண்டு பட்டாசு கடையில விட்டா அவன் தண்ணி தெளிக்கிற ஞாபகத்துல பட்டாசுல தண்ணி தெளிச்சிருவான் அப்படின்னு. அதையே தான் திருப்பி சொல்றோம். நடிச்சிட்டு இருக்கிற உன்னைய கொண்டு வந்து நாட்டை ஆள விட்டோம்னா நீ நடிப்பையா இல்ல நாட்டை ஆளுவியா? நாட்டை நாசகதியாகி விட்டு நீ ஓடி போயிருவ. நாங்க மீண்டும் திருவோட்டை தூக்கிட்டு தான் இன்னொரு ஆட்சியாளரை எதிர்பார்த்து நிக்க வேணும். அதனால இதை மனதில் வைத்து நாம் தமிழர் கட்சியின் ஏற்கலப்பை தாங்கிய எங்கள் சீமான் அண்ணனே சின்னமான விவசாய சின்னத்துக்கே நீங்க வாக்கு செலுத்தணும். யாரையும் தேட வேண்டாம். என் தங்கச்சி அன்பு தங்கை ஆறு இளவள் ஆகச் சிறந்த கள போராளி. எந்த பிரச்சனை எங்கெல்லாம் மக்கள் பிரச்சனை இருக்கோ, திருப்பூர் இல்ல, கோவை இல்ல, ஈரோடு இல்ல, சென்னை வரைக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் எங்கெல்லாம் மக்கள் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் அபிநயா இருப்பாள். எங்கெல்லாம் மக்கள் போராடுகிறார்களோ அவர்களோடெல்லாம் அபிநயா போராடுவாள். நீ எத்தனை வழக்க வேணாலும் போடு, எத்தனை வழக்க வேணாலும் போடு, மீண்டும் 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 உயிர்ப்பித்து வருகின்ற பீனிக்ஸ் பறவை போல இந்த மக்களுக்காக போராடுவாள். அப்படிப்பட்ட வேட்பாளரை தவற விட்டு விடாதீர்கள். நாம் தமிழர் கட்சியின் சின்னமாம் ஏற்கலப்பை ஏந்திய அண்ணன் சீமானே சின்னமான விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி அபிநயா பிரேம்குமார் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். அபிநயாகிய நான் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினராக என்று சொல்லக்கூடிய காலத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நன்றி.